அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
தவ காலத்தினுடைய மூன்றாவது வாரத்தை நாம் நிறைவு செய்கிறோம். நாளைய தினம் தவ காலத்தினுடைய நான்காவது வாரத்துக்குள் நாம் நுழைகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 25 நாட்களை நாம் செலவழித்திருக்கிறோம் இந்த தவ நாட்களில். இன்றைக்கு இன்னும் கூட நம்மையும் நம்முடைய பக்தி முயற்சிகளையும் தவ முயற்சிகளையும் அலசி பார்க்க, சீர்தூக்கி பார்க்க, சிந்தித்து பார்க்க இன்றைய நற்செய்தி நம்மை அழைக்கிறது. இன்றைய நற்செய்தி முதலில் வரக்கூடிய இந்த வார்த்தை, தாங்கள் நேர்மையாளர் என நம்பி, அவங்களே தன்னை நம்பிக்கிறாங்க, நாங்கள் நேர்மையாளர்கள். நாம் கூட பல சமயத்தில் அப்படியே நம்பிட்டு இருக்கோம், நான் ரொம்ப நல்லவன், ரொம்ப உத்தமமானவர், என்னை போல இந்த உலகத்தில் யாரும் நல்லவன் கிடையாது அப்படின்னு சொல்லி நாமே நம்பிக்கொண்டிருக்கிறோம். அதுபோல தான் தாங்கள் நேர்மையாளர் என்று நம்பி, அது மட்டும் இருந்தால் பிரச்சனை இல்லை. அடுத்த வசனம், மற்றவர்களை இகழ்ந்து ஒதுக்கும் சிலரை பார்த்து, தாங்கள் நேர்மையாளர்கள் என்று தாங்களை நம்பிக்கிட்டாங்க, அதனால சில பேரை நீங்கள் எல்லாம் பாவிகள், நீங்கள் எல்லாம் ஒதுக்கப்பட்டவர்கள், நீங்கள் கடவுளுடைய சாபத்துக்குள்ளானவர்கள் என்று சொல்லி ஒதுக்கிய சில பேரை பார்த்து இயேசு இந்த ஓமையை சொன்னார், கதையை சொல்கிறார். இது நிகழ்வு அல்ல, இயேசு ஒரு கதையை சொல்லுகிறார், ஓமையை சொல்லுகிறார். அதன் வழியாக ஒரு கருத்தை ஆண்டவர் சொல்ல வருகிறார். என்ன கதை அது, என்ன ஓமை? ரெண்டு பேர் கோவிலுக்கு வருகிறார்கள். ஓப்பனாவே சொல்றாரு, ஒருவன் பரிசேயர். ஓப்பனாவே கதையிலே கூட பரிசேயரை நல்லவனாக சொல்லலை. ஒருவன் பரிசேயன், மற்றவன் வரி தண்டுபவன். அவன் யூதன் அல்ல, பிற இனத்தவன். யூத சமூகத்திலே ரோமை மக்களுக்கு வரியை வாங்கி, யூத மக்களிடம் வரியை வாங்கி யூத மக்களுக்கு, ரோமை மக்களுக்கு அனுப்புவது அவருடைய வேலை. யூதாசு, சக்கேயு, மத்தேயு இவர்களெல்லாம் வரி தண்டுபவர்கள், வரியை வாங்கி ரோமை மக்களுக்கு கொடுக்கக்கூடியவர்கள். அது அவருடைய ஜாப், அது அவருடைய வேலை. இந்த யூத மக்கள் இந்த வரி தண்டுபவர்களை ஒதுக்கினார்கள்.
சக்கேயு கூட இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு கூட்டத்தோடு கூட்டமாய் போய் பார்க்கல, அந்த கும்பலோடு சேர்ந்து இயேசுவை போய் பார்க்கல. அப்படி போயிருந்தால் அவனை விட்டு இருக்க மாட்டாங்க. நீ ஒரு பாவி, நீ ஒரு சபிக்கப்பட்டவன், நீ எப்படி எங்க மத்தியில வந்து வர முடியும் என்று சக்கேயுவை ஒதுக்கியிருப்பார்கள், தள்ளியிருப்பார்கள், அல்லது விமர்சனம் செய்திருப்பார்கள். ஏன் ஒரு சில நேரத்தில் அடிச்சு கூட இருந்துக்கலாம், போடா பாவி, நீ எல்லாம் வரி தண்டுபவன். அதனால்தான் சக்கேயு யாருக்கும் தெரியாமல் அந்த மரத்திலே போய் ஒளிந்து கொண்டு இயேசுவை பார்க்கிறார். அதான் அந்த சமூகத்திலே யூத மக்களுக்கும் வரி தண்டுபவர்களுக்கும் இருந்த நிலை. இவங்க பாவிங்க, இவங்கள ரொம்ப நேர்மையானவர்கள். இப்போ இயேசு கதையை சொல்கிறார். ஒரு பரிசேயர் கோவிலுக்கு வருகிறான், இன்னொருவர் வரி தண்டுபவன் கோவிலுக்கு வருகிறான். பரிசேயர் நேரடியாக முற்றத்துக்கு வருகிறான். ஆலய பலிபீடத்துக்கு முன்பாக வந்து அவன் சொல்லக்கூடிய ஜெபத்தை பார்ப்போம். கடவுளே, நான் கொள்ளையர், நேர்மையற்றோர், விபச்சாரர் போன்ற மற்றவர்களைப் போலவோ இந்த வரி தண்டுபவனை போலவோ நான் இல்லாமல் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன். நான் இல்லாதது பற்றி உமக்கு நன்றி செலுத்துகிறேன். மற்றவன் எல்லாம் அயோக்கியன், மற்ற எல்லாம் பாவி, கொள்ளையர், நேர்மையற்றோர், விபச்சாரர் போன்ற இவர்களைப் போல நான் இல்லை, இந்த வரி தண்டுபவனை போலவும் நான் இல்லை. அடுத்த லைன், வாரத்தில் இருமுறை நோன்பிருக்கிறேன். யூத சமூகத்தில் வாரத்தில் ஒரு நாள் நோன்பு இருந்தால் போதும். இன்னும் கூட நாம் பழைய ஏற்பாட்டுக்கு போனால் ஆண்டுக்கு ஒரு தடவை நோன்பு இருந்தால் போதும். ஆனால் பரிசேயர்கள் அதை வாரத்துக்கு ஒரு தடவை நோன்பிருக்க வைத்தார்கள். வாரத்துக்கு ஒரு தடவை நோன்பு இருந்தால் போதும். ஆனால் இவன் சொல்லுகிறான், நான் வாரத்தில் இருமுறை நோன்பிருக்கிறேன், என் வருவாயில் எல்லாம் 10ல் 1 பங்கை கொடுக்கிறேன். ஒரு சில வருமானத்திலே 10ல் 1 பாகம் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. யூத மக்கள் குறிப்பாக தங்களுடைய தோட்டத்திலே விளையக்கூடிய காய்கள், கனிகள், பழங்கள் இவைகளை 10ல் 1 பாகம் செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. வயலில் விளைவதற்கும் தோட்டத்தில் விளைவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. தோட்டத்தில் விளைவது தன்னுடைய குடும்ப தேவைக்காக காய்கறிகள், கீரை வகைகள் தன்னுடைய சமையலுக்காக அவங்க தோட்டத்தில் போடுவாங்க. இதில் 10ல் 1 பாகத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் வயலில் விளையக்கூடிய கோதுமைகள், வயலில் விளையக்கூடிய திராட்சை பழங்கள், இதில் 10ல் 1 பாகத்தை செலுத்த வேண்டும். ஆனால் இவன் சொல்லுகிறான், என்னுடைய வருவாயில் வருகிற எல்லாத்திலையும், அப்படின்னா தோட்டத்தில் விளையக்கூடிய அதிலிருந்தும் கூட நான் ஒரு 10ல் 1 பாகத்தை கொடுக்கிறேன். கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் நான் கொடுக்கிறேன். ஏன்னா நான் அவ்வளவு நல்லவன், இதையெல்லாம் கடவுளுக்கு சொல்லி காட்டுகிறான். நான் இதை கொடுக்கிறேன், அதை கொடுக்கிறேன், கொடுக்க வேண்டியது இல்லாமல் இருந்தாலும் கூட நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், இதெல்லாம் கொடுக்க தேவையில்லை, ஆனால் நான் அதை விட கொடுக்கிறேன், ஏனென்றால் நான் மற்றவர்களை விட நல்லவன். இதுதான் இயேசு சொல்ற கதை. தன்னை மிக பெருமையாக, மிக நல்லவனாக, மிக நேர்மையாளவனாக தன்னை காட்டிக் கொள்கிறான். இவனுடைய ஜபத்தில் கடவுளை நன்றி சொல்லவோ, கடவுளுடைய உதவியை கேட்கவோ, கடவுள் கொடுத்த நன்மைத்தனங்களுக்கு நன்றி உள்ளவனாகவோ இருக்கிறபடியாக ஒரு வார்த்தை ஜபம் கிடையாது. கடவுளை உம்மை புகழ்கிறேன் இல்லை, கடவுளை உமக்கு நன்றி சொல்லுகிறேன் கிடையாது. நான் நல்லவன், நான் நல்லது செய்கிறேன், நான் காணிக்கை கொடுக்கிறேன், நான் 10ல் ஒரு பாகத்தை கொடுக்கிறேன், நான் நோன்பிருக்கிறேன், வரி தண்டவனை போல நான் இல்லை, எல்லாம் தன்னை பற்றி. ஜபத்தில் கடவுளே இல்லை. அடுத்த வரி தண்டுவன் அவனுடைய ஜபத்தை பார்ப்போம். அவன் தொலைவில் நின்று கொண்டு வானத்தை அண்ணாந்து கூட பார்க்க துணியாமல் மார்பில் அடித்து கொண்டு, கடவுளே பாவியாகி என் மீது இறங்கி அருளும், மன்னிப்பை கேட்கிறான். உம்முடைய உதவி எனக்கு வேண்டும் என கேட்கிறான். உம்முடைய இரக்கம் எனக்கு வேண்டும் என கேட்கிறான். என்னை மன்னியும் என்று கேட்கிறான். இதுதான் இயேசு சொன்ன கதை. சொல்லிட்டு அவர் சொல்லுகிறார், ரெண்டு பேர் கோயிலுக்கு வந்தாங்க, கோயிலை விட்டு வீடு போனாங்க, வீட்டுக்கு போனாங்க. அப்படி போகிற போது யார் கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார்கள் என்று கேட்கிற போது, பரிசேயர் அல்ல, வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராக வீடு திரும்பினார் என்று அந்த கதையை முடிக்கிறார். பிரியமானவர்களே, நாமும் கோவிலுக்கு வருகிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபமாலை செய்கிறோம், ஆராதனையில் பங்கெடுக்கிறோம், திருப்பலிகளை பார்க்கிறோம், நற்கருணை உட்கொள்கிறோம். ஆனால் வீடு செல்கிற போது கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு போகிறோமா என்பதுதான் கேள்வி. கோயிலுக்கு வர்றது பெருசு இல்லை. கோயிலுக்கு வந்துட்டு நான் கடவுளுடைய கிருபையோடு வீட்டுக்கு போறேன்னா, கடவுளுடைய ஆசீர்வாதத்தோடு நான் வீட்டுக்கு போறேன்னா, கடவுளுடைய பிள்ளையாக, கடவுளுக்கு ஏற்புடையவராக, கடவுளுக்கு ஏற்றவராக, கடவுளுக்கு விருப்பமானவராக நான் வீட்டுக்கு போறேனா என்பதுதான் கேள்வி. அப்போ நம்ம கோயிலுக்கு வரக்கூடிய பர்பஸே இயேசு ஒரு கொஸ்டினுக்கு உட்படுத்துகிறார். நீ ஏன் கோயிலுக்கு வர? உன்னுடைய தேவைக்காகவா, உன்னுடைய பெருமைக்காகவா, உன்னை காட்டிக்கணும் என்பதற்காகவா, உன்னை மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காகவா, அல்லது நீ எனக்கேற்றபடி என்னுடைய விருப்பத்துக்கு ஏற்றபடி நீ மாற வேண்டும் என்பதற்காகவா எதுக்கு கோயிலுக்கு வர என்று இன்றைக்கு நம்மையும் பார்த்து கேட்கிறார். சில சமயத்தில் நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள், ஆன்மீக காரியங்கள் அல்லது நல்ல காரியங்கள், நல்ல உதவிகள் எல்லாமே சுத்தமாக அடிபட்டு போகுது. எங்கே அப்படின்னா, செஞ்சுட்டு நான் பெருமையாக பேசுகிற போது சுத்தமாக அடிபட்டு போகுது. கடவுளுடைய கிருபை ஒன்றுமே கிடைக்காமல் போய்விடுகிறது. நான் இதை பண்ணேன், அதை பண்ணேன், இவ்வளோ செஞ்சேன், அவ்வளோ செஞ்சேன், நான் கோவிலுக்கு இது பண்ணேன், கோவிலுக்கு இது கொடுத்தேன் என்று கொடுத்த பின்பாக நான் என்னை தம்பட்டம் அடித்துக் கொள்கிற போது நாம் செஞ்ச நற்காரியம் ஒன்றுமே இல்லாமல் அது ஜீரோ லெவலுக்கு கடவுளுடைய பார்வையிலே வந்து விடுகிறது. இன்னைக்கு அவன் ஒரு வேளை 10 பாகத்தை கொடுத்துருக்கலாம், வாரத்தில் 2 வாட்டி நோன்பு இருந்திருக்கலாம், கஷ்டம்தான். ஆனால் அந்த நல்ல காரியத்துக்கு பிரயோஜனமே இல்லை. அவன் ஏற்புடையவனாகி கடவுளுக்கு ஏற்புடையவனாகி வெளியே போகலை. ஜீரோ, எப்படி வந்தானோ அப்படி தான் போனான், கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்று போகலை. பிரியமானவர்களே, நம்முடைய நல்ல காரியங்கள் நம்முடைய வீண் பெருமையால் ஒன்றுமில்லாமல் போய்விடுகின்றன. ஆக நல்லதை செய்து கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆக நாம் முயற்சிப்போம். நல்லது செய்தும் கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆகாமல் நாம் வீடு செல்வதை நாம் தவிர்ப்போம்.